Hi, good morning. Hi, good morning. Hi, good morning everybody. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது சித்ரா பௌர்ணமி பற்றி ஸ்பெஷல் பேச போகிறோம். சித்ரா பௌர்ணமின்னா என்ன, அதோட டீட்டெயில் எப்படி, என்ன ஏதுங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். சரிங்களா? ஆக்சுவலி சித்ரா பௌர்ணமினா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட முறைகள் படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க. இதில் நம்ம இஷ்ட தெய்வம், குல தெய்வத்தை சாமி கும்பிடுறவங்களும் இருப்பாங்க, முருகரை கும்பிடுறவங்களும் இருப்பாங்க, அம்பாளை கும்பிடுறவங்களும் இருப்பாங்க, சிவனை கும்பிடுறவங்களும் இருப்பாங்க, பெருமாளை கும்பிடுறவங்களும் இருப்பாங்க. சித்ரா பௌர்ணமினால எல்லாருக்கும் நினைவுல வர்றது ஃபர்ஸ்ட் திருவண்ணாமலை சிவன் தான். திருவண்ணாமலையில இருக்கிற சிவன் கோவில்ல மந்த்லி வர்ற பௌர்ணமி பூஜைக்கு எல்லாரும் போய் கிரிவலம் வருவாங்க. பட் ஆனா இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த 12 மாசத்துலயும் வர்ற பௌர்ணமி நிலவை விட இந்த மந்த் வர்ற பௌர்ணமி நிலவு வந்து ஜாஸ்தியா இருக்கும். பெருசா முழு வடிவான சித்ரா பௌர்ணமியா இருக்கும். அதனாலதான் எதுக்குமே இல்லாத ஸ்பெஷல் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்கிறதா பெரியவங்க சொல்றாங்க. அதை நம்மளும் நம்புறோம். சரிங்களா? இப்போ சித்ரா பௌர்ணமியில என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, அவங்கவுங்க ஐதீகப்படி நிறைய செலவு பண்ணணுமா, அதிகமா இருக்குமா அப்படின்லாம் தேவையில்ல. அந்த கஷ்டமே இல்லை.
அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்ணலாம்னா, முக்கியமா என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தர் புதுசா கணக்கு எழுதுவார் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், என்ன சித்திரகுப்தர் வந்து கையில பேனா வச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு. நீங்க சித்திரகுப்தரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் கம்பல்சரி இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. சரிங்களா? அப்போ அந்த ஓலைச்சுவடியோட ஞாபகார்த்தத்துக்காக அதை அப்படியே ஃபாலோ பண்றவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆக்சுவலி இப்போ நம்ம புதுசா கணக்கு எழுதுறோம், அதாவது நம்ம எழுதுற கணக்கு வந்து சில பேர் வந்து ஏப்ரல் 14 சித்திரை வருஷ பிறப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நாளும் பண்ணுவாங்க. சில பேர் ஆங்கில புத்தாண்டை வச்சு ஜனவரி 1க்கும் பண்ணுவாங்க. ஆனா இது நம்ம சாமானிய மக்கள்கள் எழுதுறது. பட் நம்மளுக்காக மேலோகத்துல ஒரு கணக்கு எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? நம்ம பண்ற பாவங்கள், நம்ம பண்றது நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒண்ணு நடக்கும் இல்லையா? அதை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆக்சுவலி சித்திரகுப்தர் தான் நம்மளோட கணக்கை துவங்கி வைக்கிறார். இன்னைக்குதான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்குதான் துவங்குறதா ஐதீகம் சொல்லப்படுது. அதனால நம்ம அதுக்கான டீடைல்ஸா பார்த்தோம்னா கம்பல்சரி நாளைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம நோட்டும் பேனாவும் வாங்கி வச்சு சாமி கும்பிடுறதன் மூலம், இப்ப வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, நல்லா படிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. ரெண்டாவது, நம்மளால முடியும் அப்படின்னா கொஞ்சம் தர்மம் பண்ணலாம் அப்படின்னு இருந்ததுன்னா, இல்லாத பசங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க நோட்டு, பேனா, பென்சில் அந்த மாதிரி ஏதாவது நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதுல தவறே இல்லை. முடிஞ்சா செய்யுங்க, இல்லையா நீங்க அந்த ஒரு நோட்டு புக்கை வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட். செகண்டரி, சித்ரா அன்னம்னு சொல்லுவாங்க. 5 விதமான கலவை சாதம் செய்வாங்க. நம்ம எல்லாருமே இப்போ ஃபாஸ்டான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால யாரு என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி அதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வீட்டுல எல்லாரும் கூட்டு குடும்பமா இருந்தாங்க இல்லையா? ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டாவோ இல்ல ஏதாவது பேசினாவோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதை பத்தியும் யோசிக்காம வீட்டுல இருக்கிற பெரியவங்க பாட்டி தாத்தா அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா, பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு நில ஒளியை காமிச்சு சாதம் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்ல. 365 நாள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுல ஏதாவது ஒரு நாள் ஏதாவது நடக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நடக்கிற பட்சத்துல அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, மொட்டை மாடியில உட்கார்ந்து இருக்கிற எல்லா சாதத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்துல போட்டு குழம்பு பொரியல் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நல்லா பிசைஞ்சு இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு தன்னை சுத்தி உட்கார வச்சுக்கிட்டு, பாட்டி கையால சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. அப்போ அவங்க குடும்பத்துல ஏதாவது சண்டைகள், சச்சரவு, ஏதாவது மனஸ்தாபம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட பெரியவங்க வந்து அன்னைக்கு அதை வந்து சமாதானத்துக்கு வந்துரும். சில விஷயங்களை பேசி சமாதானப்படுத்தலாம், சில விஷயங்களை பேசாமலே சமாதானம் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இத வந்து கடைபிடிக்கிறாங்க. இது நம்மளுடைய பழக்க முறைப்படி ஒருத்தவங்க கிட்ட நம்ம எப்படி விட்டு கொடுத்து போகலாம், குடும்பம்னா என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றதுக்கான நாட்களும் கூட இதுல சேர்ந்து வருது. சரிங்களா? இப்போ அப்படி வர்ற பட்சத்துல பாட்டி எல்லாருக்கும் கொடுக்கறதுனால அன்னைக்கு பிரச்சனை முடிவுக்கும் வரும். ரெண்டாவது, எல்லாருமே ஒருத்தவங்க கையால வாங்கி சாப்பிடுறது, சுத்தி உட்கார்றது, மனக்கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனாலதான் இத வந்து பண்றீங்களோ இல்லையோ, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிலவை பார்த்து சாப்பிடணும். எல்லாரும் சேர்ந்து, குடும்பத்துல இருக்க எல்லாருமே சேர்ந்து, தனித்தனியா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு பேர் இல்லை. குடும்பத்துல 2 பேர் இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இருக்கும், வெளியில எல்லாருமே போயிட்டாங்க என்ன பண்றதுன்னா அட்லீஸ்ட் அன்னைக்கு ஒரு நாள் அவங்க 2 பேருமாவது சாப்பிடணும் அப்படிங்கறது ஐதீகம். சரிங்களா? இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி வந்து சித்திரகுப்தன் கணக்கு எழுதுற நாளுன்னு சொல்லிட்டோம். அன்னைக்கு எந்த மாதிரியான சாமி கும்பிடுறதுன்னா, சில பேர் சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதனால அன்னைக்கும் வந்து நம்ம வந்து சத்யநாராயண பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சத்யநாராயண பூஜை பண்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். பட் ஆனா நான் இப்ப பண்ணும்போது அதை நான் ஒரு வீடியோவா எடுத்து நான் போடுறேன். அதாவது பணம் அதிகமா இருக்கிறவங்க நிறையவும் வச்சு செய்யலாம், பணமே இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா இருக்கிறத வச்சும் செய்யலாம். அது அவங்கவுங்களோட நிலையை பொறுத்தது. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சுத்த அன்னம் செஞ்சாவது அதுல ஒரு நெய் விட்டாவது வச்சிருந்தோம்னா கடவுள் கண்டிப்பா வந்து பார்ப்பார். இவ்வளவு வசதியா பண்ணாதான் வருவேன், இவ்வளவு வசதியா பண்ணலாட்டினா வரமாட்டேன்னு எந்த கடவுளும் சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்குமே மனநிறைவோட சந்தோஷமா யாரையும் கஷ்டப்படுத்தாம நிதானமா செஞ்சு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கடவுள் கண்டிப்பா நம்மளை வந்து பார்ப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? எதுவும் இல்லை அப்படின்னா ஆக்சுவலி தயிர் சாதம். ஏன்னா சந்திரன் சித்திரகுப்தருக்கு நம்ம சந்திரன் நிலவை தான் நம்ம பூர்ண சந்திரனை தான் சாமி கும்பிட போறோம். அதனால ஒயிட் கலர் சம்பந்தப்பட்ட இதை தான் வைப்பாங்க. அதனால தயிர் சாதம் பண்ணிக்கோங்க. தயிர் சாதத்துல நடுவுல புளி பண்ணிட்டு அதுல தயிர் விட்டு, இல்லைன்னா ஒயிட் ரைஸ் பண்ணீங்கன்னா அதை பொங்கல் மாதிரி பண்ணிட்டு நடுவுல தயிர் விட்டு சுத்தி வெல்லம் வச்சுட்டு, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வீட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மாமியார் வீட்டுல அந்த மாதிரி எந்த முறைகள் இருக்குதோ அந்த முறைப்படி எத்தனை விளக்கு ஏத்தணும்னு இருக்குதோ அத்தனை விளக்கை நீங்க ஏத்தலாம். சரிங்களா? இப்போ அந்த எண்ணிக்கையின்படி ஒத்தப்பட வர மாதிரி எண்ணிக்கையின்படி நீங்க பண்ணலாம். சாயந்தரம் இது பௌர்ணமி பூஜைன்றதுனால ஈவினிங்ல பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ஈவினிங் வரும்போது ஒரு 5 பொருளாவது நம்ம கண்டிப்பா வாங்கணும். அந்த 5 பொருளும் கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். சரிங்களா? அட்லீஸ்ட் 5 பொருள் வாங்க முடியல அப்படின்னா மினிமம் ஒரு 3 பொருளாவது வாங்கிக்கோங்க. ஏன்னா மங்களகரமான நாள், அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாளும் கூட. அதனால அதை நம்ம வாங்கலாம். ஒரு முறம் நம்ம வீட்டுல, அதாவது புதுசா முறம் வாங்கினா சந்தோஷம், மூங்கில் முறமா இருக்கணும். அது அவங்களோட இஷ்டம். ஆர்டிபிஷியலாவும் நிறைய டிசைன் போட்டெல்லாம் வருது இல்லையா? அந்த காலத்துல முறம் எதுக்கு ஈக்குவல்னா மகாலட்சுமிக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கேட்டிருந்தீங்கன்னா, உங்க தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடியோட ஜெனரேஷன்ல பார்த்திருந்தீங்கன்னா இன்னும் கூட சில கிராமங்கள்ல இது வழக்கமா வச்சிருக்காங்க. பொம்பளை புள்ள பிறந்திருந்தா அந்த வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்து பிறந்த மாதிரி சொல்லிட்டு முறத்துலதான் ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைய போட்டு 3 தடவை லைட்டா ஆட்டி ஷேக் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா மகாலட்சுமியே வீட்டுக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால முறம் வந்து மகாலட்சுமிக்கு ஈக்குவலா கருதப்படுது. நீங்க முறம் வாங்கி கண்டிப்பா வைக்கலாம். சப்போஸ் முறம் வீட்லயே இருக்கு, இப்படியே வாங்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு முறத்தை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுல மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா கிளீன் பண்ணிட்டு குங்கும சந்தனம் வச்சுட்டு அதுல முக்கியமா பச்சரிசி, அப்புறம் உப்பு, மிளகு, மங்களகரமான பொருட்கள். இது எதுவுமே தெரியலன்னா நவதானியமாவது வாங்கி அதுல வைக்கணும். வெறும் வெறும் பொருளா எப்பயுமே சாமி அறையில பூஜை ரூம்ல வைக்கக்கூடாது. அதுல ஏதாவது வாங்கி வைக்கணும். அப்பதான் அது நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்து என்ன முக்கியமானது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு விளக்கு வந்து ஒத்தப்படையில ஏத்துறது விசேஷம். உங்களுக்கு நிலவு எங்க தெரியும்னு பாருங்க. அந்த நிலவு தெரிகிற இடத்துல ஒரு சின்னதா கோலம் போட்டு அதுல வந்து விளக்கு வைங்க. விளக்கு வச்சு சுத்தி விளக்கு வைங்க. அதுக்கான கோலமெல்லாம் இருக்கு, ஐஸ்வர்ய கோலம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சப்போஸ் எதுவுமே தெரியலன்னா சும்மா ஒரு லைட்டா ஒரு கம்பி கோலமாவது போட்டுட்டு அதை மேல வந்து ஒரு மணக்கட்டை வச்சு ஒரு குத்து விளக்கு வச்சிருங்க, அதையும் ஏத்துங்க. அதுக்கப்புறம் இந்த படையல் போடுங்க. கம்பல்சரி இந்த முறம், அதுக்கான பூஜைக்கு தேவையான பொருட்கள், மலர்கள் அந்த மாதிரி எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. தீபார்த்தனை காட்டி இதை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பால் பாயாசம் செய்யுங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு சம்பந்தப்பட்டது. அதனால ஒயிட் கலர் சம்பந்தப்பட்ட பொருள் இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். கடவுள் கண்டிப்பா அதை நம்ம பண்ற பிரார்த்தனையை அவர் ஏத்துக்கிறாருன்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால அன்னைக்கு முடிஞ்சவங்க பால் பாயாசம் செய்யுங்க. பால் பாயாசம் செய்யற அளவுக்கு கூட எங்க வீட்டுல வசதி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வெறும் பால் இருக்கும் இல்லையா, ஒரு டம்ளர் பால் காய்ச்சுங்க, அதுல லைட்டா ஒரு 2 ஏலக்காய் தட்டி போடுங்க, நாட்டு சர்க்கரையாவது போட்டு அதை ரெடி பண்ணி வைங்க. அதுல வந்து ஒரு பாத்திரம் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல இந்த பால் ஊத்திட்டு, பால் பாயாசம் அந்த மாதிரி ஊத்திட்டு நீங்க என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கீங்களோ அதை வச்சு 6 மணில இருந்து 7 மணி அந்த போக போக தான் உங்களுக்கு பௌர்ணமி நல்லா தெரியும். அப்போ நீங்க நைட்ல வந்து என்ன பண்ணுங்கன்னா, அந்த பாத்திரத்துல அந்த நிலவு ஒளி, இதுல நிலவு வந்து அதுல தெரியும். அதுதான் சாஸ்திரம். சாஸ்திரம் சொல்றது அதுதான். பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அந்த பிரசாதம், நம்ம பண்ற பிரசாதம் மொட்டை மாடியில போய் பண்ணலாம். இல்லாட்டினா சில பேருக்கு கீழேயே வீடு இருக்கும், வாசல்ல நான் வச்சேன்னா எனக்கு நிலவு நல்லா வெளிச்சம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க, பால்கனில தெரியும். அந்த மாதிரி எங்க யாருக்கு முடியுதோ அங்க அவங்க அங்க வச்சு அதை பண்ணாங்கன்னா அந்த நிலவு ஒளி அதுல தெரிஞ்சா கடவுள் வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணதான் நினைச்சுப்பாங்க. அந்த பார்த்த அந்த நிலவை தயவு செய்து அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க ட்ரை பண்ணி, கொஞ்சம் கஷ்டம்தான், எதுவுமே கஷ்டப்படாம கிடைச்சிடாது இல்லையா, கொஞ்சமாவது கஷ்டப்படணும் இல்ல. அப்போ நம்ம வாழ்றதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறோம், கடவுள்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் மெனக்கெடுறதுல தப்பு இல்லைல்ல. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பார்த்து அத அதுல படுற மாதிரி வச்சு பிரார்த்தனை பண்ணி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் அதை பிரசாதமா கொடுக்கலாம். எல்லாரும் முக்கியமா வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். அதுதான் இதோட முக்கியமான ஸ்பெஷல்.
அதுக்கப்புறம் வாங்கக்கூடிய பொருள் என்னன்னு சொன்னேன் இல்லையா? பச்சரிசி கண்டிப்பா வாங்குங்க, வெல்லம் வாங்குங்க, புளி வாங்குங்க, உப்பு வாங்குங்க, விரலி மஞ்சள் குலதெய்வத்துக்கு சம்பந்தப்பட்டது, அதனால குலதெய்வத்துக்காக வேண்டிக்கிட்டு அதை வாங்குங்க. சரிங்களா? இவ்வளவும் வச்சு சாமி கும்பிடணும். முக்கியமா அந்த நோட்ல ஓம் சந்திரகுப்தாய நமக அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேஜ்ல எழுதுங்க. அது எதுக்குன்னா நம்மளுடைய கணக்குகளை ஃபர்ஸ்ட்ல இருந்து, அதாவது நம்ம பண்ண எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லை அப்படின்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? இனிமே நம்ம பண்ண பாவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இல்ல நம்ம பண்ற பாவங்கள் வந்து பண்ண விடாம கடவுள் நினைச்சா, நம்ம என்னதான் தப்பா நினைச்சாலும் கடவுள் நம்மளுக்கு நல்ல புத்தியை கொடுக்கலாம் இல்லையா? புத்தியை கொடுக்கலாம் இல்லையா? அப்ப அது மூலம் நம்ம ஏதாவது கொஞ்சம் செய்யாம இருப்போம் இல்லையா? தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு கடவுளை அன்னைக்கு வேண்டிக்கிறோம்னு அர்த்தம். ஆனா நம்ம முன்னோர்கள் வந்து பாட்டி தாத்தா அவங்கள்ட்ட எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் ஏத்தி வச்சுட்டு எல்லாத்தையும் பௌர்ணமி ஃபுல்லா நிலவு ஃபுல்லா பார்த்துட்டு வீடு ஃபுல்லா வெளிச்சமாக்கிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு நீங்க என்ன சொல்லணும்னா, நான் கடுகளவு செஞ்ச நன்மைகள் மலையளவு பெருசாகட்டும், மலையளவு யாருக்காவது நான் கஷ்டத்தை கொடுத்திருந்தானா, கஷ்டப்படுத்தி இருந்தானா, ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா, ஏன்னா லைஃப்ல யாருமே தப்பு செய்யாதவங்க ஒருத்தர் கூட கிடையாது. சரிங்களா? தவறுகளும் தப்புகளும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இந்த இடத்துல இப்படி பண்ணாம இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு யோசிக்கிற மாதிரி எல்லாருக்குமே அது தோணும். கண்டிப்பா அது நடந்திருக்கும். எல்லாரும் அந்த அந்த டைமை நம்ம டிராவல் பண்ணி தான் வந்திருக்கோம், டிராவல் பண்ணாம வரமாட்டோம். அதனால சில சில குறைகளை நம்ம ஒண்ணு பண்ணுனா அதுக்கு நம்ம டயத்தை நம்ம சொல்றோம்ல, எனக்கு ஏதோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என் புத்தி கெட்டு போய் நான் அதை பண்ணிட்டேன்னு. நமக்குன்னா நம்மளால அதை ஏத்துக்க முடியுதுன்னும் போது அது அடுத்தவங்களுக்கு வரும்போது அவங்களையும் நீங்க இதை கன்சிடர் பண்ணலாம். ஆக்சுவலி அவங்களுக்கும் டைம் சரியில்லாம இருந்திருக்கலாம், நேரம் சரியில்லாம இருக்கிறதுனால கூட அவங்க இந்த வார்த்தைகளை விட்டுருக்கலாம் இல்லையா? அப்படின்னு அதையும் விட்டு கொடுத்து போறதுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி நான் ஏதாவது கடுகளவு செஞ்ச நன்மைகள் மலையளவு மாறட்டும், மலையளவு கொடுத்த கஷ்டங்களோ காயங்களோ யாரையாவது நான் ஏதாவது பண்ணியிருந்தா, துன்புறுத்திருந்தா, கஷ்டப்பட்டிருந்தேன்னா அது எல்லாமே கடுகளவாக குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கணுங்கிறது அன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான வார்த்தைகள். இதெல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமா உட்கார்ந்து எல்லாரும் கும்பலா உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா அன்னைக்கு முழு நிலவுல இருக்கிற எல்லா தேவதைகளும் அதுல இருக்கிறதா ஐதீகம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆச்சாரிய பட்டர் வந்து பௌர்ணமி வராத அன்னைக்கு அம்மனோட ஃபேஸ பார்த்துட்டு மூக்குத்தியோட வெளிச்சத்தை பார்த்துட்டு நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு அபிராமி பட்டர், நான் வந்து இதை ஒரு நாள் நான் இந்த வரலாறையும் நம்ம ஒரு நாள் இதுல விரிவா பார்ப்போம். அவர் என்ன பண்ணிடுவாரு, இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிடுவார், சரிங்களா? இந்த பௌர்ணமி அன்னைக்கு அதுக்கப்புறம் மன்னர் எல்லாருமே பேசி மீனாட்சி அம்மனே நேர்ல வந்து அதை மாத்தியும் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம நேரடியா பாக்குறோம். அந்த அபிராமி அந்தாதி புக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவுமே அதுல இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நான் அதை பத்தியான வீடியோஸை ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். கண்டிப்பா இதுல ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் பேசப்படும். எல்லாமே புராண கதைகள் எல்லாமே இதுல சொல்லலாம்னு இருக்கு. அதனால கண்டிப்பா இதை நீங்க பாருங்க. இங்க மோஜ் ஆன்லைன் லைவ்ல இருக்கிற மாதிரி அட் the same time என்னோட யூடியூப் சேனல்லையும் லைவ் போயிட்டு இருக்கு. முடிஞ்சவங்க அதையும் நீங்க வந்து என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப்லயும் வந்து பாருங்க. அங்கேயும் இதே ஸ்டோரி தான் சொல்லிட்டு இருப்பேன். இதே இதுதான், இதே ஸ்கிரீன் இப்படியே அங்கேயும் தெரியும். நீங்க அங்கேயும் வந்து பாக்குறதுனாலும் பார்க்கலாம். எனக்கு இங்க எவ்வளவு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நீங்க அங்கேயும் கொடுங்க, சரிங்களா? இப்போ அந்த அதையே மாத்தி கொண்டு வராங்கன்னா நம்மளுடைய பக்தி எந்த அளவுக்கு இருந்தா கடவுளே நம்மளுக்கு இறங்கி வருவாருன்னு பாருங்க. நடக்க முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம மனசார ஒரு விஷயத்த நினைக்கணும். அந்த மனசார நினைக்கிற விஷயத்த அத அப்படியே கொண்டு போகணும். கரெக்டா அதை எடுத்துட்டு போகணும். அதை எடுத்துட்டு போக தெரியணும். அதுக்கான முயற்சிகளும் ஊக்கங்களும் உங்ககிட்ட இருக்கணும். தப்பான ஒரு விஷயத்த முன்னெடுத்துக்கிட்டு இதை தான் நான் செய்வேன் அப்படின்னு போகாம உங்களால அடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுடைய உயர்வுகளுக்கும் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். இன்னைக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எல்லா கடவுளும் ஒரே இடத்துல வந்து இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஐதீகம் தான். அதனால நம்ம பூஜை ரூம்ல ஒரு விளக்கேற்றிட்டு நமக்கு நிலவு ஒளி வாசல்ல தெரிஞ்சாலும் சரி, மொட்டை மாடியில தெரிஞ்சாலும் சரி, எந்த இடத்துல வெளிச்சம் படுதோ அங்கே நீங்க ஒரு எதுவுமே முடியாது, நாங்க பிளாட்ஸ்ல இருக்கோம், இல்லை என்னால ஏற்ற முடியாது, இந்த மாதிரி எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சரின்னு பட்டா ஒரு சின்ன அகல் விளக்குல கூட நெய் விட்டு நிலவுக்கு தெரிகிற மாதிரி ஒரு விளக்கு ஏற்றலாம். தப்பே இல்லை. நீங்க வேண்டிக்கிற விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியா நடக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 8:30ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு பௌர்ணமி. அடுத்த நாள் திங்கட்கிழமை நைட்டு 10:35 வரைக்கும் பௌர்ணமி இருக்கு, சரிங்களா? அதனால முழுசா வர்றதுனால நம்ம வந்து திங்கட்கிழமை தான் பௌர்ணமின்னு சொல்றோம். ஆக்சுவலி இன்னைக்கே நைட்லயே ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால கொஞ்சம் செய்யலாம், செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு ஒரு பக்கெட்டு இல்லாட்டினா ஒரு பாட்டிலு ஏதாவது ஒண்ணுல தண்ணி எடுத்து நிலவு தெரிகிற இடத்துல மொட்டை மாடியிலையோ வாசப்படியிலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க தண்ணியில அது படணும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்க தூங்க போய், அதாவது அந்த தண்ணியில வந்து முக்கியமா மஞ்சள் போடுங்க, கொஞ்சம் உப்பு போடுங்க, கல் உப்பு போடுங்க, சால்ட்டு போட்டுறாதீங்க, கல் உப்பு போடுங்க, அதுல வந்து பூ கொஞ்சம் போடுங்க. இதெல்லாம் போட்டு அதுல வச்சுட்டு போயிடுங்க. காலையில எழுந்து நீங்க அந்த தண்ணியை எடுத்து தொட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ சின்னது இருக்கும். கடவுள் எல்லாருமே வந்து அதுல ஆகமம் பண்றதா சாஸ்திரம் சொல்லுது. அதனால ஆகம முறைப்படி அந்த தண்ணியை எடுத்து நீங்க ப்ராப்பரா அதை சேவ் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யறோம், இல்ல ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா, ஏன்னா இந்த நாள் திருப்பி வர்றதுக்கு நம்மளுக்கு அடுத்த வருஷம் சித்ரா பௌர்ணமி ஆயிடும். 12 மாசம் நம்ம வெயிட் பண்ணணும், அது வரைக்கும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால அந்த 12 மாசம் நம்ம அங்க இருக்கிறதுனால இந்த 12 மாசத்துக்கும் அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டே போகாது. வேணா ட்ரை பண்ணி பாருங்க, எந்த வித ஸ்மெல்லும் இருக்காது, நல்லாவே இருக்கும். ஏன்னா அதுல வந்து ஆகமப்படி கடவுள் அதுல ஸ்நானம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நம்ம அதை தைரியமாவே பண்ணலாம். அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு நல்ல நாளுக்கெல்லாம் தீர்த்த மாதிரி தெளிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா அந்த தண்ணியில அடுத்த நாள் பௌர்ணமி அன்னைக்கு திங்கட்கிழமை காலையில நீங்க குளிக்கும் போது அந்த தண்ணி உங்க மேல படுற அளவுக்கு, குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்களோ ஒரு பக்கெட்ல குளிக்கிறீங்கன்னா கொஞ்சம் போல எல்லாருமே கலந்து குளிச்சிருங்க. அந்த தண்ணி மேல படணும். நீங்க இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் சின்னதுதான், ஒன்னும் பெருசா ஒரு டம்ளர்ல கூட கொண்டு போய் வைங்க. அதுக்காக இவ்வளோ பெருசுதான் வைக்கணுமா அவ்வளோவா அப்படின்லாம் இல்லை. ஒரு சின்ன டம்ளர் கூட இருக்கட்டும், அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு, பூ கொஞ்சம் போட்டு வச்சிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலைல அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எல்லாரும் குளிக்கலாம். அந்த தண்ணியை எடுத்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகும்போது வீட்லயும் நம்ம தெளிச்சுக்கலாம். சரிங்களா? சத்யநாராயண பூஜை பண்றவங்க சத்யநாராயண பூஜை பண்ணலாம். நம்மளுக்கு இஷ்ட தெய்வமான அம்பிகைக்கும் மிகப்பெரிய விசேஷம் இந்த சித்ரா பௌர்ணமியில இருக்கு. முருகருக்கும் இருக்கு, பெருமாளுக்கும் இருக்கு, சிவனுக்கும் இருக்கு. அனைத்து தெய்வங்களும் இருக்கிறதுனால உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை நினைச்சு சாமி கும்பிடுங்க. அட்லீஸ்ட் ஒரே ஒரு விரலி மஞ்சளையாவது வைங்க. அது குல தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால அதை மறந்துடாம பண்ணுங்க. சில பேர் கலசம் வச்சு சாமி கும்பிடுவாங்க, சில பேர் கலசம் இல்லாம சாமி கும்பிடுவாங்க. அவங்க உங்களோட வீட்டுல அவங்களோட சாஸ்திர முறைப்படி என்னவோ அதை வச்சு சாமி கும்பிடுங்க. ஆனா கண்டிப்பா விளக்கேத்துங்க. விளக்கேத்தி உங்களுடைய பால் பாய ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய எதுவா இருந்தாலும் நீங்க கல்கண்டு, கற்பூரம் இதெல்லாம் வச்சு தீப தூப ஆராதனை எல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள நீங்க இப்ப என்ன நினைச்சுக்கிறீங்களோ அடுத்த வருஷம் உங்களுக்கு அது கண்டிப்பா நடக்கும். அது கான்பிடென்ட்டா சொல்ல முடியும். நீங்க இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இயர் நீங்களே சொல்லுவீங்க, இதுபடி இந்த மாதிரி பண்ணணும், நிறைய ரிசல்ட் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலா வரக்கூடிய ஒரு சித்ரா பௌர்ணமியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வருஷத்துல ஒரு தடவை தான் வரும். அதனால மிஸ் பண்ணாம கண்டிப்பா இதை நீங்க புடிச்சுக்கோங்க. இன்னைக்கு நல்ல விஷயத்தையே யோசிங்க, நல்ல விதமாவே பண்ணுங்க. உங்களுடைய குறிக்கோள்கள் உயர்ந்ததாக இருக்கட்டும், பிரார்த்தனைகள் பெருசாவே இருக்கட்டும். கண்டிப்பாக நீங்க வேண்ட அனைத்து பிரார்த்தனையும் நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். என் கூட சேர்ந்து என்னோட லைவ்ல எவ்வளோ பேர் ட்ராவல் பண்றீங்களோ அவ்வளோ ஃபேமிலிக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். எங்க வீட்டில் பண்ற பூஜைகளையும் நான் கண்டிப்பா லைவ்ல காட்டுவேன். ஈவினிங் நான் இப்போ வைக்கிற பக்கெட்ல என்ன பண்றோம் அப்படிங்கிறதையும் நான் ஷார்ட்ஸாகவும் போடுறேன், வீடியோஸாகவும் எடிட் பண்ணி போடுறேன். நாளைக்கு நாங்கள் என்ன மாதிரியான பூஜை பண்றோன்றதையும் நான் இதில் காட்டுறேன். ஓகேங்களா? முடிஞ்சவங்க சிம்பிளாவது பண்ணி பாருங்க, ப்ராப்ளம் இருக்காது. குடும்ப ஒற்றுமை முக்கியமா இருக்கும். நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் கடவுளால் நிறைவேற்றப்படும். சரிங்களா? இது அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். அவ்வளோதான். நம்ம ஈவினிங் திருப்பி நான் லைவ் போடுறேன். அந்த லைவ்ல வந்து உங்களை எல்லாத்தையும் நான் மீட் பண்றேன். ஓகேங்களா? எனிவே இவ்வளோ நேரம் இருந்து என்னோட லைவை பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. திருப்பி ஈவினிங் மீட் பண்ணுவோம். Okay, bye. Thank you, lot of thanks. திருப்பியும் சொல்கிறேன், என் லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.